வாழ்வோம். அப்ப அந்த ஏழினுடைய நிலை எப்படி ஏன்னு சொன்னா, இந்த ஏழாவது நிலை எப்படிப்பட்டது? திருவள்ளுவர் ஒரு பாடல் சொல்வார், ஐயப்படாது அகத்தது உணர்வானை, ஐயப்படாது அகத்தது உணர்வானை தெய்வத்தோடு ஒப்ப கொள. நல்ல ஞாபகம். ஐயப்படாது அகத்தது உணர்வானை தெய்வத்தோடு ஒப்ப கொள. அவனை என்ன சொல்லலாம்? தெய்வம்னு சொல்லலாம். வள்ளுவர் சொல்றார். இதே மாதிரி இலக்கணம் யாருமே சொல்லல, விதியை சொல்லல, யாருமே கொடுக்கல, பக்காவா கொடுத்துட்டார். எப்படி ஒருவனை தெய்வம்னு சொல்லலாம் ஏன்னு சொன்னா, ஐயமே இல்லாம அகத்துல உள்ளத உணரக்கூடியவனாக இருக்க வேண்டும். புரியுதா? அதை தான் இப்ப நம்ம மகான்கள் ஞானிகள் நம்ம சொல்லிட்டு இருக்கிறதுல அதுதான். அதுல அவங்க ஐயமே இருக்கக்கூடாது. உங்களை பார்த்தாச்சுன்னு சொன்னா உங்க மனதில் உள்ள பதிவுகளை யார் உணர்ந்து அதை சொல்கிறாரோ அது தெய்வம். அவங்க காலில் நீங்க விடலாம், அவங்கள தெய்வம்னு ஏத்துக்கலாம். ஆனா ஐயப்படாது, பொய்யா இருக்கக்கூடாது, சந்தேகத்தோட சொல்லக்கூடாது. ஏம்பா உனக்கு இது நடந்தாலும் நடக்கலாம், நடக்காமையும் போகலான்னு சொன்னா அது சும்மா கெஸ்ஸிங்ல சொல்றது இல்லையா? அப்ப ஐயப்பட ஐயமே இல்லாமல் அகத்தது உணர்வானை. ஒருவரை பார்த்த மாத்திரத்துல அவங்க மனசுல என்ன பதிவு இருக்குது, இல்ல நம்மளே கண்ணை பொத்திட்டு நம்ம மனசுல என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுட்டா நாம தெய்வம். அப்போ மனித நிலையிலிருந்து தெய்வ நிலைக்கு மாறுவதற்கு நீங்க எடுக்க வேண்டிய பயிற்சி இதுதான். ஒன்று, நம்ம மனதை நாம படிக்கக்கூடிய கெப்பாசிட்டி வரணும். பிளஸ் அடுத்தவங்களுடைய மனதையும் அவங்களுடைய அகத்துல உள்ளதையும் பார்த்து நீங்க சொல்றதுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்க அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டீங்க. அந்த தெய்வ நிலை வந்த பிறகுதான் இறைநிலைக்கு போக முடியும். அது அடுத்து. அப்ப கர்மா உங்களை கை தூக்கி விடுதா, உங்களை கை நழுவி விடுதா? கை தூக்கி விடுது இல்லையா? ஏழாவது நிலைக்கு போறதுக்கு அதான் கை கொடுக்குது, உங்களை தெய்வமாக மாற்றுகிறது. அப்ப அதுக்கு என்ன வேணும்? பயிற்சி வேணும். அப்போ உலகத்துல எல்லாமே கர்மா தான். வித்தவுட் கர்மா நத்திங் is எதுவுமே கிடையாது. இப்ப பேசுறது கூட கர்மா தான். இப்ப இன்னும் நல்லா சொன்னீங்கன்னா, இப்ப நீங்க இதெல்லாம் கேட்கணும்னு இருக்கும், அந்த கர்மா இருந்ததுன்னா என் வாயிலிருந்து அது வரும். இல்லைன்னா சொல்ல வரும்போது எனக்கு ஸ்டாப் ஆகிறோம், வேண்டாம் இவங்களுக்கு சொல்ல வேண்டாம், இதை தெரிவிக்க வேண்டாம் அப்படின்னு. அப்போ உங்களுக்கு கேட்கக்கூடிய ஒரு பாக்கியம். அப்ப பாக்கியத்தை எது கொடுக்குது? கர்மா வழங்குகிறது.
கர்மா வந்து ஜோக்கா நினைக்க கூடாது. நிறைய பேர் கர்மாவை அது என்ன கர்மா அப்படிதானே திட்டுறோம். இனிமேல் தயவு செய்து கர்மாவை திட்டாதீர்கள். இன்னைக்கு உலகமே கர்மாவை வணங்கி கொண்டிருக்கிறது, வாழ்த்தி கொண்டிருக்கிறது. கர்மா தான் உங்களை அடுத்த நிலைக்கு அனுப்ப வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. அப்ப நம்ம எப்படி போனோம்? ரொம்ப பணிவாக, பொய் சொல்லாம, உண்மையாக குரு வழி நடந்து தொண்டு செய்து இந்த கர்ம நிலையிலிருந்து ஏ ஏழு மாறுவதற்கு நாம் என்ன பண்ணோம்? முயற்சி பண்ணணும். புரியுதுங்களா? தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன்னை வருத்த கூலி தரும். நீங்க பிராக்டிஸ் பண்ணாதான் கிடைக்கும். அப்போ தெய்வத்தால் ஆகாததை கூட நம்ம செய்யலாம். ஏன்னா நாம மனுஷனே தெய்வமாக மாறலாம். எப்போ இந்த பிராக்டிஸ் பண்ணா, எந்த பிராக்டிஸ்? ஒருவரை பார்த்த உடனேயே அவர்கள் மனதில் என்ன இருக்கிறது, அவங்களுக்கு வாழ்க்கையில என்ன நடக்க போகிறது, புரியுதா?